நிறைய பேர் சொன்னது விஜய் அவர்கள் ஏன் அந்த எஸ்ஐஆர் அதை வந்து நிறுத்துறதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, ஆனால் விஜய் அவர்கள் வரலையே, ஒருவேளை அவர் பிஜேபியோட கூட்டணியாக இருப்பாரோ, அதனால தான் வரலையோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. உண்மை என்ன அப்படின்னாக்க, பக்கத்து மாநிலமான கேரளாவில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. என்ன, இந்த எஸ்ஐஆர் எங்களுக்கு தேவையில்லை, பண்ணக்கூடாது அப்படின்னு. நம்ம அது வேணாம் அப்படின்னு சொல்ல வேணும்னு சொல்ல காரணம் என்ன, இங்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பன்னெண்டு டு பதினாலுன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் எத்தனை பேர் இறந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மாற்றிருக்காங்களான்னு தெரில. சரி, விஜய் அவர்கள் ஏன் தமிழக வெற்றி கழகம் ஏன் பங்கு கொள்ளவில்லை அப்படின்னாக்க, அவங்களுடைய அந்த அறிக்கையில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேரளா மாதிரி இல்லைங்க, கேரளாக்காரங்க பாருங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க, ஆனால் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி அறிவாலயத்திற்கு அவங்கள எல்லாரையும் வர வச்சு அதற்கு முன்னாடியே நீங்கள் எல்லாமே டிசைட் பண்ணிடுவீங்க, நம்ம இந்த எஸ்ஐஆரை குறித்து என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு நீங்கள் எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு இந்த முடிவை அறிவிக்கிற இடத்த அதை பார்க்குறதுக்கு நாங்கள் வரணுங்கிறது இல்லை. அதனால் நேர்மையான உண்மையான எஸ்ஐஆர் எதிர்ப்பு இருந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்துக்களாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா நம்ம ஒன்றும் கருணாஸ் அவர்கள் மாதிரி கூவத்தூரில் போய் இந்த கூவத்தூரில் அனைத்து நடிகர்கள் நடிகைகள்லாம் வர்றதுக்கான ஏற்பாடு அந்த கூவத்தூர் ரூமை பிடிச்சி கொடுக்குற கருணாஸ் அவர்களாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்க கருத்துக்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு தீர்மானம் நாங்களே நிறைவேற்றிட்டா அப்புறம் நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்கிறது சரியாக இருக்காது அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் விஜய் அவர்கள் கலந்து கொள்ளாத காரணம் அவர் பிஜேபியின் அந்த இரண்டாவது அது என்ன சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்களே, பி டீம் அப்படின்னு சொல்லி திருமானெல்லாம் சொல்லியிருக்காருல்ல. அவங்க நேர்மையாக இருக்காங்க, வெளிப்படையாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சட்டமன்றத்தில் நிறைவேற்றுற சட்டமன்றத்தில் நிறைவேற்றுங்க. அனைத்து கட்சி கூட்டம் இப்போ நீங்கள் இத்தனை மாதமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாலாம் தேதி தமிழ்நாட்டில் வந்து அந்த எஸ்ஐஆர் இப்போ ஃபார்ம் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்க மூணாம் தேதி தான் நீங்கள் அந்த ஸ்ட்ரைக்கை ஆரம்பிப்பீங்களா? அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவீங்களா? யோசிச்சு பார்க்கணும்ல. அப்போ என்ன இதில் ஒரு திட்டம் இருக்குது? கோத்தகிரி இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் எழுபது ஓட்டம், ஒரு அட்ரஸில் எழுபது வாக்குகள் இருக்கான். அப்போ எத்தனை வாக்குகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு? இறந்தவர்கள், உயிரோட இருக்கிறவங்களை தவிர இறந்தவர்கள் அல்லது இந்த ஊரை விட்டு போனவங்களுக்கான வாக்குகளை புறம் கள்ள ஓட்டாக பதிவாகுது அப்படிங்கிறாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகாமல் தன்னுடைய எதிர்ப்பை தமிழ்நா இது தமிழக வெற்றி கழகம் காட்டுனுச்சு அப்படின்னாக்க அதே இடத்துல அங்கே போய் அதற்கான தீர்வை, ஏன்னா எத்தனையோ கட்சிகள் போனது, கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்க சொன்ன கருத்துக்களுக்கும் அதே தமிழ்நாடு இளைஞர் கட்சி சொன்ன கருத்துக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. என்ன காரணம்னா அவங்க சொல்லையில் சொன்னாங்க, இங்கே பாருங்கள் எல்லாமே முடிவு பண்ணிட்டு கூப்பிட்ருக்கீங்க, நம்ம தனித்தனியாக வழக்கு போடலாமா இல்லை ஒன்றா சேர்ந்து வழக்கு போடலாமாங்கிறது தான் இங்கே பேசப்பட்டுச்சு. அது சரியான சாத்தியம் கிடையாது, அதை பேசுகிறக்கா நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் இவர் லோகேஷ் அண்ணன் சொல்லியிருந்தார் ஒரு கருத்துக்கள். அதாவது ஒரு ம வட மாநிலத்திலேருந்து வர்றவங்களுக்கு உடனே ஓட்டு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு எப்படி வேணாலும் ஓட்டு வாங்கிடுறாங்க. குறிப்பிட்டது அவங்க இங்கே வந்து ரேஷன் கார்டு வாங்கி அந்த ரேஷன் கார்டு ஏழு ஆண்டுகளுக்கு மேலானால் மட்டும்தான் அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். நிறையா பேர் அந்த மீடியாவில் பார்த்தா நிறையா பேர் அந்த கருத்தை ஏற்றுக்க வேண்டாங்க. ஏன்னா ஒரு ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகும், அதுக்கடுத்து ஏழு வருஷம் அவன் இருக்கும் பொழுது தான் நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுடைய உணவு என்ன எல்லாமே தெரியும். இங்கே வ வந்தோடனே அவனுக்கு ஒரு வருஷத்தில் ஓட்டை கொடுத்து, ஒரு வருஷம் இல்லை ஒரே மாதத்தில் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுத்து நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுக்கு எந்த எம்எல்ஏ வரணும், இவர் நாட்டுப்பற்றுல இருக்காரா இல்லையா, தேசப்பற்று இருக்கா இல்லையா, மக்கள் பற்று இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் அவன் ஓட்டை போட்டு அடுத்து நாலு மாதத்தில் பீகாரில் போய் ஓட்டை போட்டு ஜ யூபியில் ஓட்டை போட்டுவிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேயே இருந்துக்குவான். அப்போ நம்மளை ஆளக்கூடிய அல்லது நம்மளுக்கு ஆளக்கூடியன்னு கூட சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு அப்போ இருபத்தாறுக்கு அப்புறம் நம்மளுக்கான தேவையை நம்மளுக்கான கடமையை செய்யக்கூடிய ஒரு அரசியல், ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது கவுன்சிலரோ தேர்ந்தெடுக்கிறதுக்கான தகுதி அவனுக்கு குறைஞ்சதும் எட்டு ஆண்டுகளாவது தேவைப்படணும், தமிழ்நாட்டு மக்களோடு வாழ்ந்திருக்கணும் அப்படிங்கிறது லோகேஷ் அவரை தெ தெளிவாக எடுத்து வச்சுருந்தார். உண்மையிலே எல்லா பக்கமும் நான் கேட்கும் பொழுது சொன்னாங்க, போனதில் அவர் ஒரு ஆள் தானப்பா தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்ம மாநிலத்துக்கு வந்திருக்கான்னா அவனுக்கு ஏழு வருஷமாவது அனுபவம் இல்லாட்டினா அவனுக்கு என்ன தெரியும்? ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறதுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியது அண்டை மாநிலத்திலிருந்து பக்கத்து மாநிலத்திலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பிழைப்புக்காக வந்திருக்கவர், அவருக்கான வாக்குரிமை கொடுக்குறோம்னா அந்த வாக்குரிமைக்கு குறைஞ்சது ஏழு மாதமாவது இருக்கணும், ஏழு வருஷமாவது இருக்கணும். ஏழு மாதமோ இல்லாமல் ஒருவன் வந்தோன்னு அவன்கிட்ட தூக்கி கொடுத்தோம்னா, ஒரு நிர்வாகம் நடக்குது அப்படின்னா அந்த நிர்வாகத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், வந்தோன்னு தூக்கி கொடுக்க முடியாது. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் எல்லாருமே சொல்கிறாங்களே ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டு, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அவங்க பயணிச்சிருக்காங்க. அரசியல் இங்கே உள்ள அரசியல் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி அனுபவம் மிக்க இன்றைக்கி பீகார்லேருந்து ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னாக்கா அவர் எம்எல்ஏக்கு நிறுத்தி முதலமைச்சர் ஆக்கிட முடியுமா? முடியாது. அந்த மாற்று இருக்கணும்ல. அதனால் வர்றவங்களுக்கு அந்த வாக்குகள் கொடுக்க ஏழு ஆண்டுகள் தேவைப்படணும். அதே மாதிரி இங்கு இறந்தவர்களின் வாக்குகள் நிறையா இருக்குது. நிறையா பேர் இந்த ஊரை விட்டு போனவங்க, இறந்தவங்க பல ஆயிரம் பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே ஒருத்தனுக்கு ஓட்டு சேர்க்கும் பொழுது, அந்த வாக்கு சேர்க்கும் பொழுது பதினெட்டு வயசு பூர்த்தி ஆச்சுன்னு தானாக போயாவது அந்த பெயரை சேர்த்து விடுவார்கள். ஆனால் இங்கே இறந்ததுக்கப்புறம் ஐயா எங்கள் அப்பா செத்து போயிட்டார், எங்கள் தாத்தா செத்து போயிட்டாருன்னு ரேஷன் கார்டில் நீக்குவோம். மற்ற சர்டிஃபிகேட்டில் சாதி சான்றிதழ் லொட்டு லொட்டு அது என்ன சொல்லுவாங்க, அந்த அவருக்கு நான் தான் பையன் அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் இதெல்லாம் வாங்குவாங்கள்ல, அதெல்லாம் வாங்குவோம். ஆனால் வாக்காளர் அட்டையில் நீக்குங்கன்னு எங்கேயும் கொண்டு போய் கொடுக்காதனால இத்தனை ஆண்டுகளாக பல லட்ச வாக்குகள் இறந்தவர்களுக்கும் இருக்குது. உதாரணத்துக்கு இருக்கிறவங்களுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எனக்கு வாக்கு ரெண்டு பக்கம் இருந்துச்சு, ஒன்று எழுதி கொடுத்தேன். இந்த எலெக்ஷன் வரும்பொழுது தான் மறுபடியும் மாறி இருக்கான்னு தெரியும். இன்னொன்று, நான் இருக்கும் பொழுதே எனக்கு வேறு வாக்கு இருக்கும் பொழுதே எனக்கு இன்னொரு ஓட்டு என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஓட்டு வந்துச்சு. இவங்க வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்களா இல்லை தபால் மூலமாக ஓட்டு போடுறீங்களா, உங்களால் நடக்க முடியுமா, ஏங்க என்ன அப்படி கேட்குறீ அப்படின்னா உங்களுக்கு மாற்றுத்திறனாளின்னு சொல்லி ஒரு ஓட்டு வந்திருக்கு, நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் லெட்டர்லேயே போடுறீங்களான்னு ஊன்னு சொல்லியிருந்தால் அவனே லெட்டரில் ஃபுல் பண்ணி அனுப்பியிருப்பான். இந்த மாதிரி திட்டுகள் நடக்கலாம். ஏன்னா நான் பதிவு பண்ணாமல் என் பேரில் மாற்றுத்திறனாளின்னு வருதுன்னா அப்போ இதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னாக்க அந்த வாக்காளர் திருத்தம் நடக்க வேண்டும். ஆனால் இந்த நேரங்களுக்குள்ளே சாத்தியமா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒவ்வொருவரும் நம்மளுடைய மக்கள் உன்னிச்சு அது எந்த பகுதியில் நடக்குதுன்னு பாருங்கள். இது நம்மளுடைய உரிமை. நம்ம ஓட்டு எந்த இடத்துலையும் மிஸ் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய ஓட்டை வேறு யாரும் போட்டுறக்கூடாது. நன்றி. இந்த வீடியோவை பார்த்தவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் உங்கள் ஏஎம்ஆர். நன்றி.